எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் நிறைய இருக்கும். அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் repair ஆகிட்டு அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து செக் பண்ணணும், சரி பண்ணணும், அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மல்டி மீட்டர் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மல்டி மீட்டர் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தூக்கி போட்டுட்டு புது மல்டி மீட்டர் வந்து வாங்குவீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய வேல்யூ வந்து தப்பு தப்பாக காமிக்கக்கூடியது, அப்புறம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மல்டி மீட்டரை வந்து எப்படி வந்து நம்ம வந்து சரி பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மல்டிமீட்டரில் என்ன ப்ராப்ளம்னா, இதை பார்த்தீங்கன்னா பஸர் மோடு. இந்த பஸர் மோடில் வச்சு தான் நிறைய பொருட்கள் வந்து நம்ம வந்து செக் பண்ண வேண்டிய வரும். ஒர்க் ஆகுதா இல்லையா, அந்த ஒயர்லாம் கரெக்டாக கட் ஆகாமல் இருக்குதா, எல்லாமே வந்து இதில் வந்து செக் பண்ணுவோம். ஆனால் இது கட்டாக இருக்குது கட் ஆகலைன்னு பார்க்குறேன், பஸ்ஸர் சவுண்ட் வந்து வரும், இல்லை லைட் வந்து எரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸர் மோடில் வச்சு பார்க்கும்போது இது வந்து சவுண்டும் வரல, லைட்டும் வரல, வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஆட்டோமேட்டிக்காக மாறி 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 தப்பு தப்பாக ஓடிட்டே இருக்குது. பாருங்கள், வோல்டேஜில் டுவெண்ட்டி வோல்ட் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே டுவெல் வோல்ட்டு ஃபைவ் வோல்ட்டுன்னு மாறி மாறி கிடைக்கும். இந்த மாதிரி பட்ட இது வந்து எப்படி வந்து சரி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த ப்ரோப் ரெண்டே வந்து ஒயரை வந்து கலத்திக்கிடுங்க. கலத்திட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மல்டிமீட்டர் பழைய மாடல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கலத்தணும். இதில் வை. இப்போ இதோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ இல்லைனா மூணு ஸ்க்ரூ நாலு ஸ்க்ரூன்னு போட்டிருப்பாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாடலில் ரெண்டு ஸ்க்ரூ தான் இருக்குது. இதோட சைடு ரப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிக்காக போட்டிருக்காங்க. அந்த ரப்பரையும் வந்து கலத்திக்கலாம். இப்போ இதோட பேக் டோரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு போர்டு இருக்குது, ஒரு டிஸ்பிளே இருக்குது, அப்புறம் வந்து பேட்ரி வைக்கிறதுக்காக ஒரு கனெக்டர் இருக்குது. இந்த மூணு தான், பேட்ரி, போர்டு, டிஸ்பிளே, இந்த மூணு தான் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோப்பு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நாலு லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு கனெக்டரையும் பற்றி முதல்ல கனெக்ட் பண்ணணும். நம்ம வந்து அடிக்கடி அழுத்தி அழுத்தி கொடுக்கறனால அது சில நேரம் கனெக்டர் வந்து விட்டுருந்து அப்படின்னா அதை வந்து சோல்ட்ரிங் பண்ணிவிடுங்க. என்னோட இதில் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம போர்டை வந்து கலத்த போகிறேன். இந்த போர்டு கலத்துற பார்த்தீங்கன்னா நாலு ஸ்க்ரூ இருக்கும். நாலு ஸ்க்ரூ வந்து கலத்திக்கிடுங்க. இந்த ஒரு கனெக்டர் பார்த்திங்க அப்படின்னா மெல்ட் ஆகி அதிலே வந்து ஒட்டி பிடிச்சிருச்சு. அதனால் வந்து இதை வந்து சோல்டிங் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அந்த போர்டை வந்து வெளியே எடுக்க போகிறேன். இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த மாதிரி திருக்கக்கூடிய நாபு எல்லாத்துலேயும் இருக்கும். அந்த நாபில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டிய வரும்.
இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா காப்பர் பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நாபு திருக்கக்கூடியது. அதில் வந்து நம்ம ஐபிஏ இல்லைன்னா டீசல் இப்போ ஆயில் சேர்க்காத பெட்ரோல் அதை வச்சு லைட்டாக தொட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டி வரும். சில மாடலுக்கு உள்ளே இருக்கும் பேட்ரி, சில மாடல் வந்து வெளியே இருக்கும். இது வந்து வெளியே உள்ளது. இப்போ வெளியே இருக்கிறத நான் கலத்தி எடுத்துகிட்டு போகிறேன். உள்ளே பேட்ரி இருக்கும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் கலத்திக்கிடுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பேட்ரி வந்து கலத்திடணும். இல்லை அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது ஷார்ட் ஆயிரும். மல்டிமீட்டருங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கிளாத் வந்து எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஐபிஏ இருக்குது அப்படின்னா ஐபி வந்து ஊற்றிடுங்க. ஐபி இல்லாதவங்க பார்த்திங்கன்னா ஆயில் சேர்க்காத பெட்ரோல் வாங்கிடுங்க, கொஞ்சமாக போதும். அதை வாங்கி இந்த மாதிரி கனெக்டரில் வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போர்டில் வந்து ரவுண்டு ஸ்பேஸ் வந்து இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பிளேட்டிங் இருக்காது, நார்மல் காப்பர் பிளேட்டிங் இருக்கிறதுனால இதில் வந்து கரெக்டாக வந்து ரஷ் கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லைனா ஆறு மாதம் ஆகுனாலே போதும், இதில் வந்து டஸ்ட் ஆகிரும். அதனாலே கான்டாக்ட் கரெக்டாக கிடைக்காம நம்மளுக்கு வந்து வேல்யூ வந்து தப்பு தப்பாக காணிக்கும். சிலவங்களுக்கு டிஸ்பிளே வந்து ஒரு நம்பர் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக மங்கலாக இல்லைனா தெரியாமல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதோட மேல் பகுதியில் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் ரேம் மாதிரியான ஸ்பேஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சு க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்படி க்ளீன் பண்ணாலே போதும், டிஸ்பிளே வந்து பாதி தெரியாமல் தெரியும், அந்த மாதிரி மாறி மாறி இருக்க எல்லாமே சரியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு அப்புறம் அந்த ரவுண்டு ஸ்பேஸு இந்த கனெக்டரு எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நம்ம இப்போ இதை வந்து எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி மாட்டிடுங்க. சிலவங்களுக்கு இந்த மல்டிமீட்டர் திருக்கும்போது டிக் டிக்குங்க ஒரு சவுண்டுக்கு வந்து இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள ஒரு பால் வந்து இருக்கும். இந்த ரெண்டு பால்ஸையும் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து கரெக்டாக வந்து வச்சுடுங்க. வச்சுருந்தா தான் நம்ம வந்து டிக் டிக்குங்க சவுண்டு வந்து கேட்கும். இல்லைனா லூஸாக வந்து அப்படி சுற்றிட்டே இருக்கும். அப்படி வந்து சுற்றக்கூடாது. இந்த மாதிரி பால்ஸ் இருக்கணும். இல்லை அப்படி சுற்றிச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஆஃப் இதில் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஷார்ட் வந்து ஆயிரும். இப்போ இந்த பால்ஸை வந்து கரெக்டாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதோட மேல் டோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் அந்த சைடில் வந்து அப்படி வச்சு க வைங்க. அப்போ தான் பால்ஸ் வந்து வெளியே போகாது. இப்போ நாம் இதை வந்து கரெக்டாக வந்து வச்சாச்சு. இப்போ நாம் இதோட போர்டை தூக்கி வச்சு நம்ம வந்து எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி மாட்டிடலாம். இப்போ போர்டில் கலத்துனா நாலு ஸ்க்ரூவே வந்து மாட்டிக்கிடலாம். கண்டிப்பாக நாலு ஸ்க்ரூவே மாட்டணும். ஒரு ஸ்க்ரூ வரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மேல் பகுதியில் உள்ள ரெண்டு ஸ்க்ரூ மாட்டினா தான் டிஸ்பிளே வந்து க்ளீனாக வந்து வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோபு கனெக்ட் பண்ணுறதை வந்து நான் வந்து கலத்தி விட்டுருந்தேன். அதை வந்து சோல்டிங் பண்ணி மறுபடியும் வந்து இணைச்சிக்கிட்டேன். அவ்வளோதான், மல்டி மீட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப்ரோபெல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். பஸர் மோடில் வச்சும் சவுண்டு வருதானையும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா பஸர் மோடில் வந்து பாருங்கள், லைட்டும் வந்து எரியுது, சவுண்டும் வந்து வருது, சூப்பராக வந்து ஒர்க் ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயே மல்டிமீட்டர் ரிப்பேராக இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்காமல் இதே வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு சின்ன ஃபால்ட்டு தான் வரும், க்ளீன் பண்ணாலே போதும். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயன்படும், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் Creator Jeeva யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு மேலே ஃபாலோங்க பட்டன் இருக்கும், அந்த ஃபாலோ பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறவங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.